ஏன்னா எந்த நிலையிலையும் எல்லாத்துலேயும் கலந்தக்கூடியது தான் முக்தி. எல்லா நிலையிலையும் வந்து அந்த பிரபஞ்சத்தினுடைய வெளியில் வந்து ஒரு பிரம்மாண்டமாக தன்னை விரிவுபடுத்தி போகக்கூடியது தான் வந்து முக்தி. இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஏன்னா உடலை வந்து பலப்படுத்தாமல், உடலை நிலைப்படுத்தாமல் யாரும் முக்தி நிலையை அடைய முடியாது. உடலுடைய தன்மையும் வந்து அறியாமையில் வந்து அவங்க வந்து பேசக்கூடிய ஒரு பிதட்டல் வார்த்தை தான் இது. இந்த ஆன்மாவை வந்து ஜீவனோடு சேர்க்கறதுக்கு வந்து ஒரு களம் வந்து உடல். இதை தான் வந்து சித்த பெருமக்கள் வந்து நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி. அப்போ அந்த நம்மளுக்கு வந்து அந்த ஆன்மாவை வந்து ஜீவனோட நிலைப்படுத்துறதுக்கு வந்து மிக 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 முக்கியம் வந்து உடல். அதனால தான் வந்து திருமூலர் கூட வந்து உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொல்லுவாங்க. உடலுக்கு வந்து மிக மிக பெரிய பங்கு இருக்குது. இந்த உடல் வந்து வலிமையாக இருந்ததுனா தான் நம்மளுடைய ஆன்மாவை வந்து நிலைப்படுத்தி ஜீவனோட சேர்க்க முடியும், ஜீவனை வந்து ஐக்கியப்படுத்த முடியும். அரிசி சமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அரிசி வந்து நம்மளுடைய ஆன்மா. அதுக்கு வந்து அதை சமைக்கிறதுக்கு தேவையான ஒரு ஜீவன் வந்து பார்த்திங்கன்னா நீர். அப்போ அந்த நீரையும் இந்த அரிசியும் வந்து ஒரு களத்தில் வந்து நம்ம சேர்க்குறோம். சேர்த்துட்டு நம்மளுடைய ஆன்மத்தீ, அந்த ஆன்மத்தீயை வந்து ஏற்படுத்தும் போது இந்த அனலில் வந்து நம்மளுடைய ஞானத்தீயில, ஞான வேள்வியில், ஞானத்தீயில வந்து இந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில் தான் இதை நீங்கள் சேர்த்து சமைக்க முடியும். அப்போ அந்த அரிசியும் நீரும் சேர்த்து பொங்கல் செய்யும்போது அதை வந்து ஒரு நிலைக்கு கொண்டு வரும்போது நம்மளுக்கு வந்து ஒரு பாத்திரம் தேவை. அந்த பாத்திரம் ஓட்டையாக இருந்ததுன்னா இந்த அரிசியும் நீரையும் சேர்த்து பொங்கல் அப்படின்ற ஒரு சாதம் அப்படின்ற ஒரு நிலையை வந்து நம்ம கொண்டு வர முடியாது. அப்போ அந்த சாதம் வந்து முழுமை பெறணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஓட்டை இல்லாத பாத்திரம் வேணும். அந்த ஓட்டை இல்லாத பாத்திரத்தை வந்து கட்டமைக்கிறது தான் சித்தர்கள் வந்து கற்ப தேகத்தை வந்து முதன்மைப்படுத்தினாங்க. முதல்ல வந்து நம்மளுடைய தேகத்தை வந்து கற்ப நிலைக்கு அழியாத்தன்மைக்கு கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆன்ம பெருக்கத்தை உயிராற்றலுடைய பெருக்கத்தை இணைச்சி ஒரு வேள்வி அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இதில் வந்து ஒரு அறியாமையில் வந்து சடத்துக்கு ஒன்றும் மதிப்பு இல்லை அப்படின்னா, அவங்க வந்து சடத்துக்கு மதிப்பு இல்லைன்னா இறந்துட்டு அவங்க வந்து அவங்களுடைய ஆன்மாவை எடுத்து போயிட்டு ஜீவனோட நிலைப்படுத்த முடியுமா? முக்தி அடைய முடியுமா? அப்போது நம்மளுடைய ஆன்மாவை நிலைப்படுத்தி ஜீவனோட வந்து ஐக்கியப்படுத்தி நம்ம முக்தி அடையிறதுக்கு பெரும் பங்கு வகிப்பது நம்மளுடைய ஓட்டையில்லா உடம்பு. அந்த ஓட்டையை அடைக்கிறதுக்கு தான் வந்து இவ்வளோ பெரிய சித்த பெருமக்கள் வந்து இவ்வளோ பெரிய கற்ப நிலைகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைய ஞானிகளோ யோகிகளோ யோகம் பண்ணால் போதும், யோகம் பண்ணுறதுனால மட்டும் வந்து ஒரு முழுமையான முக்தி அடைய முடியாது. எல்லா சித்த பெருமக்களும் அவங்க வந்து அந்த நிலையை பெறுவதற்கு தன் உடலை கற்ப நிலையாக்கி அதன் பிறகு அந்த கற்ப நிலை பெற்ற ஒரு ஓட்டையில்லாத உடம்பை தான் வந்து ஐக்கியப்படுத்தி அதுக்கப்புறம் வந்து ஜீவமுக்தி அடைஞ்சிருக்காங்க. உணவு உருவாயிடுச்சு. அந்த உணவு வந்து ஒரு முழுமை பெற்றதுக்கப்புறம் அந்த உணவுக்கான பங்கு வந்து அதனுடைய முதிர்ச்சி அடைஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் வேணால் வந்து பாத்திரம் தேவையில்லை அப்படின்றது வந்து இருக்கலாம். ஏன்னா எந்த நிலையிலையும் எல்லாத்துலேயும் கலந்தக்கூடியது தான் முக்தி. எல்லா நிலையிலையும் வந்து அந்த பிரபஞ்சத்தினுடைய வெளியில் வந்து ஒரு பிரம்மாண்டமாக தன்னை விரிவுபடுத்தி போகக்கூடியது தான் வந்து முக்தி. எல்லா அணுவிலையும் கலந்துடுறாங்க. பிரபஞ்சத்தோடைய ஆதியில் வந்து நம்மளை வந்து ஐக்கியப்படுத்திக்கிறது தான் முக்தி. அப்போ அந்த ஐக்கியப்படுத்துறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து ஒரு நிலைப்பாடு வேணும். அந்த நிலைப்பாடு தான் நம்மளுடைய உடல். உடல் இல்லாமல் எதையும் வந்து யாரும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அந்த உடல் ஓட்டையாக இருந்தாலும் சரி, அது நோயோடு இருக்காங்க, ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, நான் வந்து சுகருக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன், அவர் வந்து சமாதி ஆயிட்டார். ஒருத்தர் வந்து காலை அழுகிட்டு இருக்கு, அவரு சமாதி ஆயிட்டாரு. இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஏன்னா உடலை வந்து பலப்படுத்தாம, உடலை நிலைப்படுத்தாம யாரும் முக்தி நிலையை அடைய முடியாது, அந்த ஒளியை பெற முடியாது.
இறந்த பிறகு நம்ம ஜீவன் வந்து அந்த ஒளியை சேரணும் அப்படின்ட்டு தான் வந்து எல்லாருமே டீச் பண்ணுறாங்களே தவிர, நீ உயிரோடு இருக்கும்போதே அதை சேர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொல்லித் தர மாட்டாங்க?
இல்லை, ஒளியே சேர முடியும்னா நம்மளுக்குள்ள வந்து ஒரு துளியாக வந்து இறைவன் வந்து சிவன் அப்படின்னாலும் சரி, ஜீவன் அப்படின்னாலும் சரி, அந்த சிவன் ஜீவனை தான் சிவனா நம்ம வந்து உருவப்படுத்துகிறோம். நம்மளுக்குள்ள ஒவ்வொரு ஆன்மாவிலையும் ஒவ்வொரு உடல்லையும் வந்து அந்த ஆன்மா வந்து நம்மளுடையது, இந்த உடல் வந்து பஞ்சபூதங்களுடையது. இந்த உடலும் வந்து நம்மளுக்கு சொந்தம் இல்லை, இந்த ஆன்மா வந்து நம்மளுக்கு சொந்தமானது, உயிரும் வந்து நம்மளுக்கு சொந்தம் இல்லை. இந்த பஞ்சபூத உடம்பை பெற்று இந்த ஆன்மாவை நிலைப்படுத்துவதற்கு சொந்தமில்லாத அந்த ஜீவனை, அதாவது எல்லாருக்கும் சொந்தமான ஜீவனை தனக்குள் அந்த ஆன்மாவோடு ஐக்கியப்படுத்துறது ஜீவாத்மா பரமாத்மான்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஆன்மாவை வந்து ஜீவனோட ஐக்கியப்படுத்துறது. ஐக்கியப்படுத்தும் போது தான் நம்ம வந்து ஒரு முழுமை நிலை பெற்று அந்த ஆதிக்கு சமமான நிலையில வந்து நம்ம பயணிக்கிறோம். அப்போ அந்த ஆதிக்கு சமமான நிலையில வந்து முழுமை பெறுறோம். முழுமை பெற்ற நிலை தான் சித்த நிலை. முழுமை பெற்ற நிலைக்கு தான் நம்ம வந்து அந்த முக்தி அப்படின்ற ஒரு நிலைக்கு போகிறோம். இது வந்து ஒரு தெளிவில்லாத ஒரு ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஆன்ம பயணத்தில் வந்து அந்த தெளிவான பாதை யாரும் வந்து வகுத்துக்கலை. அந்த சித்தர்களெல்லாம் ஒளி உடலை பெற்றார்கள். அப்போ வந்து அவங்க வந்து என்னென்னா, ஒரு துளியாக வந்து இருக்கிற ஜீவன், ஒரு மூலையில் ஒரு துளியாக இருக்கிற ஜீவனை அது ஒரு கூட்டுக்குள்ளே வந்து ஏழு ஏழு கடல், ஏழு மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது பெரிய சப்ஜெக்ட், அது பெரிய ஒரு ஞான நிலைக்கு ஒரு அதை வந்து விளக்கணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நேர காலங்கள் வேணும். அதை வந்து அந்த கேட்கக்கூடியவங்களுக்கும் அந்த பக்குவ நிலை, உணரக்கூடிய பக்குவ நிலை இருக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு அதை உணர்த்தும் போது அதை மெய்ய உணர முடியும். அந்த திரைகளை வந்து ஒவ்வொன்றா வந்து அந்த 7 கடலை தாண்டி 7 மலையை தாண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 7 ஜவ்வு படலங்கள், நீர் படலங்களை தாண்டி உயிர் வந்து உள்ளே இருக்குது. அது லிங்க வடிவத்தில் இருக்குது. லிங்க வடிவத்தில் காப்பு இருக்குது. அதுக்குள்ளே வந்து ஜோதி இருக்குது. அந்த ஜோதியை வந்து இந்த திரைகளை விலக்கி ஜோதியை வந்து பிரகாசமாக வளர வைக்கும்போது நம்மளுடைய அதை தொடர்ந்து நம்மளுடைய பிராணசக்தி வந்து மேலே வந்து பட்டு நம்ம உடலில் வந்து நாடியில் வந்து பயணிக்குது. இது வந்து இந்த நிலையில், ஒரு மனித நிலையில். அது ஞான நிலை பெறும்போது அந்த திரைகள் விளக்கப்படுது. திரைகள் விளக்கப்பட்ட உடனே ஜோதி வந்து பிரகாசமாக வளர ஆரம்பிக்குது. அந்த வளரக்கூடிய ஜோதி எல்லா நாடிகளிலும் பரவி உடல் முழுவதும் ஐக்கியமாகுது. அப்போ வந்து பஞ்சபூதங்களுடைய அழிவு, அப்போ பஞ்சபூதங்கள்ன்றது வந்து ஒரு அடுத்த அடுத்த பரிணாமங்களை வந்து சந்திக்கக்கூடியது. ஆனால் வந்து இந்த ஜோதியாக அந்த உடல் பாரம் பெறும்போது எந்த ஒரு பரிணாம நிலைகளும் கிடையாது. அதாவது வந்து இது வந்து முழுமை பெற்றது. அப்போ முழுமை பெற்ற உடலில் வந்து நீரிலே போகலாம், நெருப்பில் போகலாம், பூமிக்குள்ளே இருந்தாலும் அதுக்கு அழிவு கிடையாது. ஆகாயத்தில் பறந்தாலும் எந்த விதமான பாதிப்பு கிடையாது. எல்லா நிலைகளிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு போகக்கூடியது. அந்த நிலையில தான் ககனம் பாய முடியும்.